Welcome to kcp TV. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் தொண்டனின் குரல் நிகழ்ச்சியின் மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில ஒரு தொண்டர் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர் கூட பேசலாம். வணக்கம், உங்களுடைய பெயர் சொல்லுங்க.
என் பேரு கே அன்பரசன்.
நீங்க எந்த மாவட்டம், எந்த தொகுதியில இருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி.
சில கேள்விகள் பொதுப்படையா நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம் தொண்டர்கள் கிட்ட. அந்த வகையில வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஏற்புடையதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாஜக கூட்டணியிலேருந்து விலகுனா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் பாஜக அதிமுக கூட்டணி விலக வேண்டும் நினைக்கிறீங்க?
பாஜக கூட்டணியை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து இஸ்லாமியர் வாக்குகள், கிறிஸ்தவர் வாக்குகள்லாம் இல்ல, வாய்ப்பு இல்லை.
சரி, அது மட்டும் இல்லாம பெட்ரோல் டீசல் விலை உயர்வு அதெல்லாம் முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. ஆனா அதிமுக அரசு தட்டி கேட்காம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்படையான கேள்விகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா சார், அது வந்து சிஎம் தான் அதை வந்து தட்டி கேட்கணும். அதாவது வரியை குறைக்கிறதுக்கு எதுவுமே எந்த பொருளும் கொடுக்கவே இல்லையே இது வரையும்.
அப்படிங்கிறீங்க. இப்ப வந்து ஓபிஎஸ்சி சொல்லுங்க.
மோடி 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 என்ன பண்ணாலும் அதுக்கு தலையாடிக்கிட்டே இருக்காரு பழனிசாமி.
இப்படி இருந்துச்சுன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடையாது சார். அது எப்படின்னா சின்னம்மாவை சேர்த்தாதான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும்.
இப்ப வந்து ஓபிஎஸ் சிபிஎஸ் ரெண்டு பேருக்குமே கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்பாடுகள் இருக்கு, கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா சார், இன்ன வரைக்குமே வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு வாயை திறக்கல. எடப்பாடி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு சின்னம்மா சேர்க்க முடியாது சேர்க்க முடியாதுன்னு. இதுக்குள்ளேயே வந்து அவங்களோட ஒற்றுமை இல்லாதது தெரியுது.
வந்து இந்த வாரம் இறுதியில இல்ல அடுத்த வாரத்திலேயே வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் அதிமுக கூட்டணியில வந்து பிளவுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்.
எதனால?
ஏன்னா உங்களுக்கு வந்து திமுக வந்து நல்லா தெளிவா பண்றாங்க. அதாவது பிரச்சாரம் வந்து ஸ்டாலினை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவங்க வந்து அது எப்படி சொல்றது, விளம்பர நோக்கத்துல பண்ற மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க எல்லாத்தையும்.
சரி,
ஆனா இவர் வந்து சும்மா வாய் வார்த்தையா சும்மா வெத்து வெட்டாதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரே தவிர ஒன்னும் மக்கள் மத்தியில பிரபலமான மாதிரி ஒன்றும் தெரியல.
மக்கள் மத்தியில பிரபலமாகாம இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்றீங்க.
கண்டிப்பா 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 கிடையாது சார். அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. சின்னமாங்கிற ஒரு ஆளுமையினால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அவரு.
இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக சொல்லுங்க.
ஒன்றுபட்ட அதிமுக இருந்தாதான் சார் கொஞ்சம் எப்படியாவது வெற்றி பெறலாம்.
இந்த ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களோட பொதுவான ஒரு வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு. அதிமுக அமமுக இந்த ரெண்டு கட்சிகளும் தனித்தனியா வந்து ஓட்டுகளை பிரிப்பாங்க, இதனால வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவான ஒரு கருத்தும் நிலவுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமா சார், உங்களுக்கு வந்து அவர் ttv பிரிக்கிறது வந்து ஃபுல்லாவே வந்து ஏடிஎம்கே ஓட்டு தான் பிரிப்பாரு.
இப்போ திமுக ஓட்டும் இல்ல நாம்
திமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது இதனால. ஏடிஎம்கேக்கு தான் பாதிப்பு.
இப்போ வந்து இந்த
கண்டிப்பா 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 200 தொகுதியில வந்து திமுக ஜெயிக்கும் சார். அதிமுக படுதோல்வி அடையும் இந்த மாதிரி, அதாவது எடப்பாடி செய்யற வேலைனால.
இப்ப இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாச்சு. சோ வந்து அதை வந்து ஓபிஎஸ் வந்து அக்செப்ட் பண்ணி அறிவிச்சிருக்கிறாரு.
ம், ம்.
ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சசிகலா கூட இணைவது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கிறாரு? ஏன் இணைய பார்க்கிறாரு?
சார் அவர் வந்து காலில் விழுந்து பதவி வாங்கினவர். அவர் வந்து இப்ப எடப்பாடி வந்து எதிர்த்து பேசுறாரு. சின்னம்மா ஒருவேளை வந்துட்டா ஓபிஎஸ் சைலண்டா இருக்கிறதுனால ஓபிஎஸ் சிஎம் வேட்பாளர் அறிவிச்சாலும் அறிவிக்கலாம், இல்ல செங்கோட்டையன் அறிவிக்கலாம். அதனால இவரோட பதவிக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு நோக்கத்துல அவர் வந்து சின்னம்மாவை சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரோட சுயநலத்துக்காக தான் வந்து சேர்க்க முடியாதுன்னு சொல்றாரு. மற்றபடி வந்து 234 தொகுதியில நின்ன சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சவங்க தோத்தவங்க இவங்களும் ஒரு 5 பேர் தான் சொல்றாங்க, மத்த யாரும் சொல்லலையே.
இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் மறுக்கிறாரு. கூட அமைச்சர் ஜெயக்குமார், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் சில அமைச்சர்கள் எல்லாம் வந்து சசிகலாவுக்கு எதிராக தானே நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படிலாம் கிடையாது. அதாவது வந்து ஓஎஸ் மணியன்கிறவர் வந்து சசிகலா பேசல, ttv தினகரன் மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு. ஜெயக்குமார், புகழேந்தி, இவரு எடப்பாடி பழனிசாமி, சி.வி. சண்முகம் 4 பேர் தான் சின்னம்மாவை சேர்க்கறதுல ஆப்போசிட்டா இருக்காங்க.
ஏன் அவங்க ஆப்போசிட்டா இருக்காங்க?
அவங்க ஏதோ உள்ளுக்குள்ள ஏதோ தப்பு பண்ணிருக்கலாம், அது தெரிஞ்சிரும்னு. இவ்வளவு பேர் இருக்கவங்கல்ல, அவங்க 4 பேர் மட்டும் ஏற்கு காரணம்? அவங்க 4 பேர் தான் அதிமுகவா?
இல்ல, ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது வந்து தொண்டர்களோட வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு. அமைச்சர்கள் சி.வி.
ஆமா சார்.
சண்முகம், அதுக்கப்புறம் வந்து ஜெயக்குமார், ஓஎஸ் மணியன், KP Munusamy ஆகியோர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சேர்ந்துட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து இப்ப தேர்தல் பரப்புரைகள்ல எல்லா கட்சிகளும் பிஸியா இருக்கிற டைம்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் தேர்தல் பரப்புரையில வந்து ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருக்கிறாரு. மற்ற அமைச்சர்கள் இன்னும் அவருக்கான பரப்புரைகள் ஆரம்பிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்துட்டு இருக்கு. இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்
ஆமா சார், அவர் வந்து பயத்தினால வந்து இந்த மாதிரி எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சாரம் பண்ணது இது வரையும் கிடையாது.
ம்
இவர் வந்து பயத்துல பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா மக்கள் மத்தியில நான் வந்து பிரபலம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர் வந்து ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்கிறாரு.
ம்.
அதுக்கு இவரோட முகத்தை வந்து காமிக்கணும், சிஎம் வேட்பாளரை மாத்த மாட்டாங்க அப்பதான், இல்லைன்னா ஏடிஎம்கே வந்து ரொம்ப தோத்து போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இவர் வந்து இவரோட பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக இவர் வந்து பண்றாரு.
ம். சரி, இப்ப வந்து தேர்தல் தேதி சொல்லுங்க.
மற்றபடி அவருக்கு வந்து அதிமுக ஆட்சி அமையணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவரோட பதவியை அவர் காப்பாத்திக்கணும். தோத்து போயிட்டா கண்டிப்பா திமுக ஜெயிச்சா ஒரு 4-5 பேர் வந்து ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்மா சார்.
ம். யார் யாரெல்லாம்?
அது முத ஆளு எடப்பாடி,
அப்புறம் எஸ்பி வேலுமணி சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் CV Shanmugam இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு 4-5 அமைச்சர்கள் இருக்காங்க சார்.
இவங்களை வந்து கண்டிப்பா திமுக வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க.
அவங்க தான் பேசுறாங்க.
வந்து தொண்டர்களால வந்து தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு கருத்து ஒண்ணு நிலவுது. அதிமுக பைலாவிலே அதான் இருக்குது. இப்ப வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா சார், 85 லட்சம் பேர் வந்து சின்னம்மா வரவேற்க போயிருக்கதா உளவுத்துறை ரிப்போர்ட்டு.
ம்.
அவங்க வந்து எப்படி 85 லட்சம் பேர் ஒருத்தவங்களை போய் வரவேற்கிறாங்கன்னா அவங்க வந்து எல்லாம் திமுக காரங்களா போயிருப்பாங்க? கிடையாது.
ம்.
எல்லாருமே அதிமுக தொண்டர்கள் தான். அமமுகங்கிறது எதுலேருந்து பிரிஞ்சுது? அதிமுகல இருந்து.
அதிமுக தான்.
அதிமுக தொண்டர்கள் தானே அங்க போயிருக்காங்க. 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. 1.5 கோடியில 85 லட்சம் பேர் போயிட்டாங்கன்னா மீதி எவ்வளவு? 65 லட்சம் பேர் தான்.
ம். வேற
65 லட்சம் பேர் ஓட்டு போட்டா அவங்க வந்து ஆட்சி பிடிச்சிட முடியுமா?
ஸோ வந்து கண்டிப்பா வந்து இந்த ஓட்டு பிரிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சசிகலாவுக்கு தனியா ஒரு தென் மாவட்டங்கள்ல வந்து நல்ல பேர் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், கிட்டத்தட்ட ஒரு 13-14 மாவட்டங்கள்ல அவங்க மீறி எதுவும் பண்ண முடியாது எடப்பாடி.
அந்த 13, 14 மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டங்கள் சொல்ல முடியுங்களா? தெரிஞ்ச வரைக்கும்.
குறிப்பா வந்து அவங்க நான் செப்பரேட்டா சொல்ல விரும்பல சார். எப்படின்னா வரும்போது வழிநெடுங்கிலும் வரவேற்பு கொடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டமாக, சேலம் மாவட்டமா இருக்கலாம்.
ம்.
ஆனா சாலிடா ஓட்டு விழுவுற மாவட்டம்னு பார்த்தா தென் மாவட்டத்துல நிறைய இருக்கு.
தென் மாவட்டங்கள் பூரா சசிகலாவோட கோட்டைங்கிறீங்களா?
ஆமா, உண்மைதான் சார். அது
சரி, இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவோட தொண்டர்கள் நிலைப்பாடு வந்து சின்னம்மா எல்லாம் ஒன்னா நின்னாங்கன்னா ஜெயிக்கலாம்.
ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்தா மட்டும் வெற்றி பெற முடியும்.
ஆமா, இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. இல்லைன்னா திமுகவுக்கு கையில கொடுத்துட்டு போயிடலாம், எலெக்ஷன்ல நிக்க வேண்டியதில்லை.
இப்ப வந்து அதிமுக வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா சார், கண்டிப்பா மோடியோட கை கோத்துக்கிட்டு இருக்க வரையும் வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து 1% இஸ்லாமியர் கூட ஓட்டு போட மாட்டாங்க.
இதுதான் ஒரு பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஸோ வந்து
அது இல்லாம மக்கள்லாம் ரொம்ப பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் ஏறிட்டு, அது இல்லாம அத்தியாவசிய பொருட்கள் வெங்காயம் 170 ரூபா, ஒரு லிட்டரு எண்ணெய், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் 88 ரூபா வித்தது, இப்போ வந்து 138 ரூபா.
இந்த மாதிரி விலை உயர்வு முக்கியமான ஒரு காரணமா இருக்கும், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க.
சரி, இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதான் வரவேற்கிறேன் சார்.
இப்ப வந்து அவர் தொடர்ந்து Zoom Meeting எல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும்.
ஒரு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மட்டும் கனெக்ட் பண்ணேன் சார்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, எங்களோட கருத்து எல்லாம் வந்து ஒன்றுபட்ட அதிமுக வேணும். அதாவது எடப்பாடி பழனிசாமி வேணா தனிமைப்படுத்தி விட்டுட்டு மற்றவங்க எல்லாம் ஒண்ணும் சேரல.
அப்படி சொல்றீங்க. இந்த ஜே அணி ஜானி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த அரசியல் களத்தில் நடக்கும் நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் வாய்ப்பு இல்லை சார். எடப்பாடி பக்கம்லாம் வந்து அடுத்து யாரும் போக மாட்டாங்க. இன்னும் ஒரு மாசம் ஆட்சி இருக்க வரையும் கூட இருப்பாங்க.
சொல்றாங்க. சரி, இப்போ வந்து நீங்க திரு
அந்த மாதிரி ஆளுமை எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆளுமைலாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் கிடையாது சார். எடப்பாடி கிட்ட எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர் ஏதோ பதவி கையில இருக்குன்ட்டு ஆடுறாரு. தென் மாவட்டத்துல எல்லாம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது சார். சும்மா கூட்டம் கூட்டுவாங்க, வேணா காசு கொடுத்து கூட்டலாம்.
இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக வந்து வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்கள் பண்ணா வெற்றி பெற முடியும்? ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை தாண்டி சில விஷயங்கள் என்னவா இருக்கும்? இனி இந்த சட்டமன்ற தேர்தலில் பல முனை அரசியல் களம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கமலஹாசன் இருக்கிறாங்க, சீமான் இருக்கிறாரு, இந்த மாதிரி பல்வேறு வகையான அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. இப்போ வந்து அதிமுக, திமுக, அமமுக சொல்லிட்டு கட்சிகளும் சில கட்சிகள் இருக்கு. ஸோ பல முனை அரசியல் களம் இருக்கு. அதிமுக வெற்றி பெற முக்கியமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக வெற்றி பெறதுக்கு வந்து ஒண்ணு திமுக பலம் வாய்ந்த கூட்டணியோட இருக்கு. அதுக்கு வந்து இவங்க வந்து அதை விட கொஞ்சம் கூட்டணியை வந்து வலுப்படுத்தணும். இருக்கிற கட்சியை ரெண்டா அடிச்சிட்டு இருந்தா எப்படி சார் ஜெயிக்க முடியும்? அதனால வந்து இவரு ttv சேர்க்க மாட்டேன், சின்னம்மா சேர்க்க மாட்டேன்னு இவர் வந்து நான் தான் ஜெயிப்பேன் 21ல ஆட்சி அமைப்புன்னு வேணா வாயில சொல்லிட்டு இருக்கலாம். 100க்கு 90% வாய்ப்பு இல்லை சார் தனியாலாம் நின்னு.
இப்போ வந்து திரு kc palanisamy அவர்கள் வந்து இந்த ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. Zoom Meeting கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த Zoom Meetingல நீங்க கலந்துட்டு இருக்கிறீங்களா?
ஒரு நாள் கலந்துட்டேன் சார்.
சரி, ஓகே. இப்போ வந்து அவரோட முன்னெடுப்பை பத்தி உங்களுடைய விமர்சனம் என்ன? நீங்க வந்து அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன? அவர்கிட்ட நீங்க சொல்ல விரும்புற விஷயம் என்ன? அவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்?
என்ன சார் அவர்கிட்ட
நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன?
இல்ல சார், ஒன்றும் கிடையாது. ஒன்றுபட்ட அதிமுக வேணும். அதாவது சின்னம்மா எல்லாரும் இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாரும் இணையணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அதை தான் சொல்ல விரும்புறேன், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகே. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்பு எந்த கட்சிக்கு இருக்கு?
இப்போ வரையும் வந்து திமுகவுக்கு தான் சார் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா தெளிவா பொறுமையா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றிகள்.
ம்.